உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாட்டு மருத்துவம் நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத, பண செலவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். எக்லிப்டா புரோஸ்டேட்டா, எக்லிப்டா அல்பா என்றெல்லாம் தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கரிசாலை. மஞ்சள் கரிசலாங்கண்ணி அல்லது வெள்ளை கரிசலாங்கண்ணி ஏதேனும் ஒன்று சாறு எடுத்து சம அளவு அதனோடு நல்லெண்ணெய் சேர்த்து 10 கிராம் வரையிலே அல்லது அரை லிட்டர் எண்ணெய் என்றால் 10 கிராம் அதிமதுரம் சேர்ப்பது. இப்படி சேர்த்து அதை காய்ச்சி பதமுறை தைல பதத்திலே எடுத்து வைத்து கொண்டு வடிகட்டி ஒரு தேக்கரண்டி அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற பொழுது நெஞ்சகச் சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மியூகோப்ருலண்ட் எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை அது பெற்றிருக்கிறது. அதோடு கூட பசியை தூண்டக்கூடியதாக, ஈரல்களுக்கு பலம் தரக்கூடியதாக இந்த கரிசாலை நல்லெண்ணெய் தைலம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ஊமத்தம் இலை சாறு, அதனோடு தேங்காய் எண்ணெய் சம அளவு எடுத்து சேர்த்து சிறிதளவு காப்பர் சல்பேட் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று, அது விஷமுடையது என்பதனாலே வாயிலே படாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஊமத்த இலை சாறு, அதனோடு சம அளவு தேங்காய் எண்ணெய், சிறிது மயில் துத்தம், இவை மூன்றையும் சேர்த்து காய்ச்சி வைத்து கொண்டு ஆறாத புண்களின் மேலே சர்க்கரையினாலே ஏற்பட்ட டயபெட்டிக் கேங்க்ரீன் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய புரையோடிய புண்கள், குழியோடிய புண்கள் இவற்றின் மேலே தடவி வருகின்ற பொழுது நாட்பட்ட புண்கள் வெகு விரைவில் ஆறும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சாலை ஓரங்களிலே மிக பரவலாக நாம் பார்க்கக்கூடிய ஒன்று சீந்தில் கொடி, டினோஸ்போரா கார்டிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. அமிர்தவல்லி, சோமவல்லி, குண்டலி என்றெல்லாம் இதற்கு பெயரை தந்திருக்கிறார்கள். மிகச் சிறப்பான பொருட்களை பெற்ற பெயர்கள் அவை. குண்டலி என்று சொன்னால் நம் உள்ளே இருக்கின்ற ஒரு தீத்தன்மையை மேலே எழுப்புகின்ற, உயிர் சத்துவத்தை மேலே எழுப்புகின்ற தன்மையுடைய ஒரு மருத்துவ செடியாக, கொடியாக இதை சொல்லியிருக்கிறார்கள்.
அதோடு கூட இது தெலுங்கிலே டிப்ப டிக்கா என்று தாவர பெயரை பெற்றிருக்கிறது. வடமொழியிலே குடூச்சி என்று இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு அமிர்தவல்லி என்று பெயரை சொல்லியிருக்கின்ற பொழுது இது அமிர்தம் போல நமக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இது ஆல்டரேட்டிவ் என்று சொல்லுகின்ற வகையிலே உடல் தேற்றியாக, நோயுற்றவர்களுக்கு உடல் தேற்றியாக பயன் தருகிறது. இது ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற வகையிலே சர்க்கரை நோய்க்கு இது மருந்தாகி பயன் தருகிறது. அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே காம வித்தினியாக இது உள்ளுக்கு மருந்தாகி பயன் தருகிறது. அதோடு கூட இது உடலுக்கு பலம் தருவது மட்டுமல்லாமல் எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் பலம் தந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இது ஒரு anti bacterial, anti fungal, anti inflammatory, analgesic என்கின்ற வகையிலே மேற்பற்றாக இதனுடைய இலைகளை வதக்கி போடுகின்ற பொழுது புண்களை ஆற்றுவது மட்டுமல்லாமல் வீக்கத்தை கரைக்கின்ற வல்லமை உடையதாகவும் திகழ்கிறது. இந்த சீந்தில் கொடி எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சீந்தில் கொடியை பயன்படுத்தி காய்ச்சல், சளி, இருமல், உடல் வலி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சீந்தில் கொடி அல்லது சீந்தில் சூரணம், சுக்கு, அரிசி திப்பிலி, பால், தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டு நம்ம சீந்தில் கொடியை இடிச்சு இதோட சேர்த்துக்கலாம். நமக்கு பச்சையா சீந்தில் கொடி கிடைச்சதுன்னா இந்த தண்டோட சேர்த்து இந்த இலைகளும் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த தண்டுக்கும் அதிக மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால நம்ம அதுவும் சேர்த்து யூஸ் பண்ணணும். நாட்டு மருந்து கடையில இந்த சீந்தில் தண்டை காய வச்சு இந்த மாதிரி விற்பாங்க. இதோட பொடியும் கிடைக்கும். நம்ம சீந்தில் சூர்ணமா அந்த பொடியை வாங்கி பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இந்த சீந்தில் இலைகளை எடுத்துக்கலாம். இலைகள் பிளஸ் அதோட தண்டு. இந்த சீந்தில் தண்டை லேசா நசுக்கி இதோட சேர்த்துடலாம். நம்ம நசுக்கி வச்சிருக்க இந்த சீந்தில் தண்டு இந்த நீரோட சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். இதோட 2 சிட்டிகை அளவு திப்பிலி பொடி, 2 சிட்டிகை அளவு சுக்கு பொடி. நம்ம காய்ச்சல் இருக்கும் பொழுது இந்த குடிநீரை 3 வேளையும் 60 ml அளவுக்கு எடுத்துக்கலாம். காய்ச்சல் மட்டும் இல்லாம உடல் வலி இருக்கும்பொழுது இது நம்ம மருந்தை பயன்படுத்தலாம். ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி உடல் வலி, எலும்புகள்ல வலி, பொருத்துகள்ல வலி ஏற்படும். அவர்கள் தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது ஆர்த்ரைட்டிஸை குணப்படுத்தக்கூடிய மருந்தா கூட இது செயல்படும். இன்ஃப்ளமேஷன் எங்க இருந்தாலும் இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட்டா செயல்பட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழற்சியை போக்கும், வலியை போக்கும்.
சீந்தில நம்ம புறமருந்தாவும் பயன்படுத்தலாம். நமக்கு வலி வீக்கம் இருக்கும் பொழுது சீந்தில் இலையை விளக்கெண்ணெய் விட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ஒற்றடம் கொடுத்துட்டு வரும்பொழுது வலியும் வீக்கமும் கம்மியாகும். காய்ச்சலின் போது ஏற்படக்கூடிய டயர்ட்னஸை போக்கக்கூடிய மருந்தாவும் உடல் வலியை போக்கக்கூடிய மருந்தாவும் இது இருக்கும். குழந்தைகளுக்கு சளி பிடிக்கும் பொழுது நம்ம சீந்தில் கஷாயம் சுக்கு திப்பிலி சேர்த்து கொடுத்தோம்னா சளி சீக்கிரமா சரியாகும். இதோட நம்ம இப்போ காய்ச்சிய பசும்பால் சேர்த்துக்கலாம். இந்த மருந்தை வடிகட்டிட்டு கடைசியா தேன் சேர்த்துக்கலாம். உடல் பலகீனம் இருக்கிறவங்க, இம்யூனிட்டி கம்மியா இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சீந்தில் கஷாயம் தினமும் ஒரு வேளை எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துட்டு வரும்போது இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய மருந்தா இது செயல்படும். சீந்தில் தண்டு, சுக்கு, திப்பிலி, பால் மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது உடலுக்கு வன்மை தரக்கூடிய மருந்தாவும் காய்ச்சல் மற்றும் சளியை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, டினோஸ்போரா கார்டிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அமிர்தவல்லி, சோமவல்லி, குண்டலி என்றெல்லாம் பெயரை பெற்றிருப்பது. ஆங்கிலத்திலே ஹார்ட் லீவ்டு மூன் சீடு என்று ஆங்கில பெயரை பெற்றிருக்கிறது. இதனுடைய இலைகள் இதயத்தை போன்ற வடிவத்தை பெற்றிருப்பது. இதனுடைய கனிகள் சுண்டைக்காய் அளவுக்கு நன்கு பழுத்த வகையிலே சிவப்பு வண்ணத்தை பெற்றிருப்பது, சற்று இனிமையை தரக்கூடியது. இது விதைகள் மூலம் பரவக்கூடிய ஒன்று. ஒரு மரத்தையே ஆக்கிரமித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அசுர வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு தாவரம் இது. அந்த அளவுக்கு ஒரு அசுரனை போல நம் உள்ளே இருக்கின்ற நோய்களையெல்லாம் விரட்டுகின்ற ஒரு அமிர்தவல்லியாக இது நமக்கு திகழ்கிறது. அமிர்தத்தை போல பல்வேறு நோய்களை போக்குகிறது. எலும்புகளுக்கு பலம் தருகிறது, ஈரலுக்கு நலம் தருகிறது, கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தருவது மட்டுமல்லாமல் சிறுநீரை பெருக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. சர்க்கரை நோய்க்கு மருந்தாகிறது. உடல் தேற்றியாக நோயுற்றவர்கள் உடல் பலம் பெறுவதற்கு இது பயன் தருகிறது. அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே காம விருத்தினியாக பயன் தருகிறது. இவ்வளவு பயன்களை பொதித்து வைத்திருக்கும் அமிர்தவல்லி நமக்கு மிக மலிவாக கிடைக்கக்கூடியது. இதை நாம் பயன்படுத்துவதனாலே பல்வேறு ஆரோக்கியத்தை நாம் பெறுவோம் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இந்த அமிர்தவல்லி என்கின்ற சீந்தில் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.